நற்பிட்டிமுனை அல்-கரீம் ஃபவுண்டேஷனின் சாதனையாளர் பாராட்டு விழா.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
நற்பிட்டிமுனை அல்-கரீம் ஃபவுண்டேஷன் ஏற்பாடு செய்த சாதனையாளர் பாராட்டு விழா சவளக்கடை ரோயல் கார்டனில் நேற்று நடைபெற்றது. அல்-கரீம் ஃபவுண்டேஷன் அமைப்பின் பணிப்பாளர் சட்டத்தரணி சி எம் ஹலீம் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் திகாமடுல்ல மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அஷ்ரஃப் தாஹிர் பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்தார். இதன்போது முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினரான அப்துல் ரசாக் ஜவாத், அல்-கரீம் ஃபவுண்டேஷன் அமைப்பின் தவிசாளரும் கல்முனை மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினர் சி எம் முஃபீத், ஓய்வு பெற்ற வலய கல்வி பணிப்பாளர் அப்துல் ஜலீல், முக்கியஸ்தர்கள், அதிபர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது கல்முனை மாநகர சபை நிதி உதவியாளராக பணியாற்றும் ஊடகவியலாளர் யு எம் இஸ்ஹாக் மற்றும் கல்முனை பிரதேச செயலக நிதி உதவியாளராக பணியாற்றும் ஊடகவியலாளர் ஏ எஸ் எம் முஜாஹித், அதிபர் ஏ எம் ஃபரீட் ஆகியோர்களுக்கும் கௌரவம் வழங்கப்பட்டது. இதில் கல்வி ரீதியில் சமூகத்தில் முன்னேற்றம் கண்ட மாணவர்கள் மற்றும் பிரமுகர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.